ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி டே vlog என்னன்னாக்கா, பாப்பா கொஞ்சம் ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லி தாண்டியா ப்ரோக்ராமுக்காக போகிறக்காக ரெடி ஆகிட்டு இருந்தா. அவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து பாவாடை வந்து ட்ரெஸ்ஸு வந்து தைச்சிருந்தேன். அந்த வீடியோஸ் தான். அப்புறம் வந்து பொட்டாசி சனிக்கிழமை பக்கத்து வீட்டில் சாமி கும்பிட்டாங்க. ஸோ அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்தேன். அந்த வீடியோஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சாரி, மூச்சு திணறது. வெளியே போயிட்டு வந்தேன்னா எனக்கு மூச்சு திணறலா இருக்குது மேடம். சரி, இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாப்பாவுக்கு தலை தான் வந்து சீவி விட்டுட்டு இருந்தேன். அவள் வந்து இன்றைக்கி தாண்டிய ப்ரோக்ராம் இருக்குது ஸ்கூலில் வந்து, அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்னடா ஏற்று நித்தியாக சீவுறேன்னு நினைக்காதீங்க. இப்போ பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்கும். அப்புறம் போக போக உங்களுக்கு தலை சீவினதுக்கப்புறம் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு தலை. அதுக்கப்புறம் வந்து பின்னும்போது கொஞ்சம் வந்து தூக்குன மாதிரி தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி முன்னாடி கொஞ்சம் முடியெல்லாம் எடுத்து விட்டு இந்த இடத்துல பேண்டு போட்டு நீளமாக இருக்கா, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வசதியாக வந்து என்னால் சீவவே முடியல. கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட முடி வந்து அந்த டிசைன் கரெக்டாக வரும். அந்த முடி நீளமாக இருக்கனால என்னால் சரியாக கவர் பண்ணி செய்ய முடியல. முதல்ல எல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், டிசைன் வந்து நிறைய போட்டு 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 விட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து முடி நீளமாக இருக்கனால எனக்கு அந்த டிசைன் வந்து கரெக்டாக ஃபிட்டாக வரமாட்டேங்குது. அப்புறம் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு வந்து தலசி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கம்மலெல்லாம் போட்டு அவளுக்கு மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருந்தோம். என்னென்ன வேணுமோ அதெல்லாம் போட்டுவிட்டு. இது வந்து ஜாஸ்தி எதுவும் மேக்கப்பே பண்ண மாட்டா. நாங்கள் தான் வேணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஜபர்தஸ்தி போட்டு விட்டுட்டு இருந்தோம். காலையிலேருந்து எத்தனை வாட்டி இந்த ட்ரெஸ்ஸை தேடி தேடி எடுத்துட்டேன், இந்த ட்ரெஸ் போடலாமா அந்த ட்ரெஸ் போடலாமான்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த ட்ரெஸ் போடு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம். அப்புறம் அவங்க அக்கா தான் வந்து மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருந்தா. பெரிய பாப்பா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா மேக்கப் பண்ணி விடுவா. இவளுக்கு வந்து மேக்கப் பண்ணுறதே பிடிக்காது. இவளுக்கு இவளே பண்ணிக்குவா. இருந்தாலும் சரி ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா காரி பாருங்க வேணும் அப்போ தான் வந்து இது கையில் கிடச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி அவ வந்து பண்ணிட்டு இருந்தா. நல்லா தான் பண்ணி விடுவா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் மேக்கப் எல்லாம் சின்ன சிம்பிளாக தான் பண்ணி விட்டுருந்தா. அவள் சிம்பிளாக எனக்கு பொட்டு மட்டும் வச்சுவிட்டு வேற எதுவும் எனக்கு பண்ண வேண்டாம் அப்படின்னா, இவ வந்து ஐலைனர் எல்லாம் வச்சுவிட்டு அதை கண்ணுல எல்லாம் வந்து நல்லா க்ரீம் எல்லாம் வச்சுவிட்டு அந்த டிசைன் அதெல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தா. அதுக்காக இதெல்லாம் எதுக்கடி பண்ற, நான் என்னடி மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அவங்க அக்காக்காரி கேள்வி பண்ணிட்டு இருக்கிறா. இல்லை நீ போட்டு போ, இப்படி போட்டு போனாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாவை பெரிய மாவை சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிம்பிளாக மேக்கப் பண்ணிட்டு நல்லா இருக்குல்ல, இவ எங்கே சொன்னா கேட்கறா, பண்ணிட்டு போ அப்படி அப்படின்னாக்கா இல்லை இல்லை சிம்பிளாக போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தா. சரி நிறையா நிறைய பொண்ணுங்களை நல்லா பண்ணிட்டு வருவாங்க பாப்பா, நீ நல்லா பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு முடி நீளமாக இருக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீ ஹேர் தான் விட்டுருந்தேன். ஃப்ரீ ஹேர் விட்டு சிம்பிளாக வந்து பாவாடை சட்டை போட்டுவிட்டு இதெல்லாம் வந்து அவளுக்கு பெரியவளுக்கு வந்து லூஸாக இருக்கும், இவளுக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்து காலையிலேருந்து இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிக்கு ட்ரெஸ்ஸு எடுத்து செலெக்ஷன் பண்ணுறதுலையே 7 மணி நேரம் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு கூட கத்திக்கிட்டே கிடந்தேன். எல்லா ட்ரெஸ்ஸும் அப்படி இப்படின்னு கலைச்சி வச்சிட்டாங்க. ஒரு ட்ரெஸ்ஸுக்காக எல்லா ட்ரெஸ்ஸையும் கலைச்சி வச்சிட்டாங்க, பாக்ஸ்குள்ளே இருந்த ட்ரெஸ்ஸுங்கெல்லாம். அப்புறம் எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு போதும் போதும் இந்த மேக்கப்பை போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. லிப்ஸ்டிக் கொஞ்சம் போட்டுக்கிட்டீங்கன்னா எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் எப்படியோ அவளுக்கு மேக்கப்லாம் பண்ணி விட்டு எனக்கு கொண்டு வந்து கொஞ்சம் ஸ்கூல் வரைக்கும் விட்டுட்டு போமா அப்படின்னா, இங்கே தான் பக்கத்தில் தான் ஸ்கூலு, ஈவினிங் தான் ப்ரோக்ராமு, 4 மணி ஆயிடுச்சு. அப்புறம் போக போக அவள் ஃப்ரெண்டு வந்துட்டா. சரி சொல்லின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் அவங்களோட வச்சு அனுப்பிட்டேன். அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் வந்து நான் ட்ரெஸ்ஸு தான் கொஞ்சம் வாங்கலான்னு வந்திருந்தேன். பாப்பாவுக்கு லைனிங் ட்ரெஸ் தான் வந்து வாங்கியிருந்தேன். பாவாடைக்கு வந்து உள்ளே தைக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு வேணும்ல, அதுதான் பார்க்கலான்னு வந்திருந்தேன். இப்போ சரிஷ்மாக்கு பிளாக் கலரு, பெரிய பாப்பாவுக்கு வந்து இந்த க்ரீன் கலர். க்ரீன் கலர் வந்து எனக்கு செட் ஆகவே இல்லை. லைட்டு க்ரீனு, டார்க் க்ரீனு, ஒரு மாதிரி க்ரீன் தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து சரி இந்த க்ரீன் காமிச்சா கரெக்டாக இருக்கும், எனக்கு இந்த க்ரீன் போடுங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்து தேடிட்டு இருந்தேன். அப்புறம் சாரீஸ் எல்லாம் பாருங்கள். இந்த அக்கா வந்து தமிழ்கார அக்கா தான், ஹிந்திக்கார கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஹிந்திக்காரரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் வீட்லேயே வந்து எல்லா ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வச்சு வித்துட்டு இருக்கிறாங்க. நம்ம தமிழ் ட்ரெஸ் கூட இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து அந்த அவங்க ஜிகு ஜிகுன்னு போடுவாங்களா அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுங்க தான் இவங்க கிட்ட நிறையா இருக்கும். நான் வந்து ஒரு வாட்டி சொட்ரு வாங்கிட்டு வந்தேனே, இவங்க கிட்ட தான் வாங்கிட்டு வந்தேன், அம்மாக்காக வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து ப்ளவுஸ் துணிங்கெல்லாம் வாங்கிட்டேன். ப்ளவுஸ் துணி இன்னும் வாங்கலை. ஸோ பெரிய பாப்பாவுக்கு ரெண்டாவது பாப்பாக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு வாங்கணும். இந்த பக்கத்து வீட்டுக்கார அக்கா வந்து சாரீ பார்த்துட்டு இருந்தாங்க. உட்காருல செலெக்ஷன் பண்ணுல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை நீங்கள் பாருங்க, நான் என்ன போய் செலெக்ஷன் பண்ணுறது, நீங்கள் தானே கட்ட போறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை பார்த்து சொல்லுல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாரியாக அந்த அக்கா எடுத்து போனாங்க. இரு உட்காருல, வர்றதே இல்லை, எப்பயாவது ஒருக்கா தானே வர்ற, வந்து உட்காந்து பாருங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த சாரீஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், கலர் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து சாரீ ஒவ்வொரு சாரீ நல்லா இருக்கு, டிசைனும் கூட நல்லா இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸு இந்த சாரீ பாருங்க, டபுள் கலரு பார்த்துட்டு இருந்தா இந்த இவங்களுக்கு வந்து பிடிக்கல, என்ன ரெண்டு கலராக கலர் சாரீஸ் வந்து மெலிசா இருக்கு அப்படின்ட்டு. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குதுல்ல பட்டர்ஃப்ளை சாரீ, எப்போ யார் பார்த்தாலும் இந்த சாரீ வந்து ப்ரொமோஷன் வீடியோஸ் தான் போயிட்டு இருந்துச்சு. அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் கிளாத் வந்து அவ்வளோக்கும் நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இவங்களுக்கு ஓகே, இவங்களுக்கு எப்படி போட்டாலும் ஓத்துக்கிறாங்க, அது குத்துது. அப்புறம் இது வந்து சுடிதார், இவங்கெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி சுடிதாருங்க தான் போடுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். கல்யாணத்துக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் விசேஷத்துக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி சாரீஸ் தான் சுடிதார் தான் கொடுப்பாங்க. நான் இவங்க சுடிதார் தான் நான் ஜாஸ்தி போடுறாங்க. அதனால வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி சுடிதாருங்க தான் பார்த்து எல்லாம் அந்த டிசைன் டிசைனாக பார்த்து நல்லா வெயிட்டாக இருக்கும். அப்புறம் யாருக்கா நம்ம சாரி எல்லாம் வச்சு கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி இருக்க மாதிரி இருந்தால் இவங்க இந்த மாதிரி சுடிதாருங்க தான் வச்சு கொடுப்பாங்க. அப்புறம் இதெல்லாம் ஒரு டிசைனாக இருந்தது. அந்த அக்கா எடுத்து பார்பிள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டு இருந்தேன். இது டபுள் கலராக இருந்துச்சு. ஆனால் கிளாத்து பார்த்தா ஒரு மாதிரி கொஞ்சம் அது எனக்கு ஒர்த்தாக இருக்கிற மாதிரி தெரியல. டிசைன் பார்க்குறக்கு என்னமோ அழகாக இருந்துச்சு, ஆனால் கிளாத் வந்து சரியில்லை. பார்த்துக்கிட்டே இருந்தேன், நல்லா தான் இருந்துச்சு அந்த டிசைன் எல்லாம் பார்க்கறதுக்கு. ஸ்டோன் ஒர்க் தான் இவங்களுக்கு நிறைய இருக்கும். இந்த பாருங்க கிளாத் பாருங்க, ரொம்ப மெலிசாக இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் தாங்காது. நம்மளாம் வச்சிருந்து கட்டுறதுன்னா ஓகே, ரெகுலராக கட்டுற மாதிரி இருந்ததுனாக்கா சரிப்பட்டு வராது, ரொம்ப நாளைக்கு தாங்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து நிறைய அந்த பட்டர்ஃப்ளை சாரீஸ் எல்லாம் டிசைன் டிசைனாக கலர் கலராக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து நான் நம்ம துணிங்களை தான் கொஞ்சம் பார்த்துட்டு எனக்கு கட் பண்ணி கொடுமா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். சொட்டரெல்லாம் வச்சுருந்தாங்க, இதெல்லாம் ஃப்ராக இதெல்லாம் வச்சுருந்தாங்க, அழகாக இருந்துச்சு. இவங்க கிட்ட ஜாஸ்தி சாரீ சுடிதார்ஸு அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாம் அந்த மாதிரி கடையில் வச்சு சேல் பண்ணிட்டு இருந்தேன். நான் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் இந்த இடத்துல தான் சொட்டர் வச்சுருக்காங்க பாருங்க, பேபி சொட்ரு. நம்ம ஊர் கூட கூட வச்சுருந்தாங்க. ஏக்கா கூட கூட வச்சிருக்கீங்களா கவலை? ஆமாம்ல, ஊருக்கு போயிருந்தேன் எடுத்துகிட்டு வந்தோம்ல அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பேபிஸ் ட்ரெஸ்ஸு. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஷாலு கலர் கலராக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்து தைக்கிறதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எல்லாம் நான் ப்ளவுஸ் இந்த பாவாடைக்கு வந்து கீழே அந்த உள்ளே வந்து துணி கொடுப்பாங்கல்ல, அதுதான் நான் பார்த்து டாட் பண்ணி மார்க் பண்ணி தைச்சிட்டு இருந்தேன். கட் பண்ணி தைச்சு ரொம்ப நாள் ஆச்சா, இப்போ வந்து அது வரமாட்டேங்குது. நானும் வந்து சரி வீடியோஸ்க்காக இந்த ப்ளவுஸ் துணியெல்லாம் தைச்சிட்டு இருந்தேன்ல, அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் நிறைய வந்துட்டே இருந்தது. ஆனால் வந்து எனக்கு துணி தைக்கிறதுலேயே வந்து பிஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன் நான். இப்போ வந்து இந்த பாவாடைக்காக வந்து கட்டிங்ஸ் வந்து கரெக்ட் பண்ணலான்னு கட் பண்ணலான்னு பார்த்தாக்கா எவ்வளோ டாட் வரும்னு தெரியல. சாமி கும்பிட்டு இருக்கும்போது நான் வீட்டில எல்லாம் புகை வந்துருச்சு. சாம்பிராணி பற்ற வச்சிருந்தேன்னா அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடெல்லாம் புகையா இருந்துச்சு. என் மாமா அப்படின்னு சொன்னான், புகையா இருக்குமா புகையமா இருக்குமான்ட்டு. நான் வந்து 4 கட்டு தான் பண்ணியிருந்தேன். நானும் சரி 4 கட்டு 5 கட்டு வச்சிருக்கணும். நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்ன பாப்பா 4 தான் கட் பண்ணிட்டேன் 5 நினச்சிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கட்டிங் தைக்கிறது விட்டு போச்சுனாலே வந்து அதோட இதெல்லாம் மறந்து போயிடும். சரின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு சரி ஃபர்ஸ்ட் தைச்சு பார்க்கலாம், கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, அப்புறம் வந்து வரலினாக்கா மறுபடியும் வந்து தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டே இருந்தேன். பாப்பா அப்போதான் வந்தா, ஒரு 7 மணிக்கு மேலே தான் வந்தா. 7 மணி ஆயிடுச்சு அவள் ஸ்கூல்லேருந்து வரக்கு. கால்லாம் வலிக்குதுமா அப்படின்னா. அப்புறம் ஆட்டம் ஆடினாக்கா அப்புறம் கால் வலிக்காம என்ன செய்யும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஸ்டிச்சிங் தான் பண்ணிட்டு இருந்தேன். அந்த பாவாடை எல்லாம் வந்து சைடில் வந்து ஜாயின் பண்ணிட்டோம்னாக்கா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி தைச்சிட்டு செக் பண்ணி பார்த்தா நாலு பீட் வச்சிருந்தாட்டி கம்மியாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இன்னொரு இதுக்கு அளவுக்கு வந்து நான் மறுபடியும் மார்க் பண்ணி கட் பண்ணிட்டு இருந்தேன். அதை கட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வந்து கரெக்டாக வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அதையும் எடுத்து வச்சு நல்லா தைச்சிட்டேன்.
தைச்சிட்டு இந்த அதான் ஒரு கட்டிங் விட்டு போச்சுனாலே இதாயிரும். அப்புறம் இவளுக்கு கரெக்டாக தைச்சிட்டோம்னாக்கா அப்புறம் சரிஷ்மாக்கும் வந்து இதே அளவு வச்சு கட் பண்ணி தைச்சிடலாம். அப்புறம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து எல்லாம் தைச்சிட்டே இருந்தேன். வயிற்று பாருங்க அங்கங்கே ஆடிக்கிட்டு எனக்கு எப்போ ட்ரெஸ்ஸை தைச்சு தருவேன்ட்டு. அவளுக்கு தான் ரெடிமேட் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாச்சுல. வெளியே வேற கூப்பிட்டுருந்தாங்களா, வெளியே போகலான்னாக்கா ஏன்னா மேக்கப் பண்ணி விடுன்னு சொல்லிட்டு அவங்க அக்கா காரி ராவடி பண்ணிட்டு இருக்கிறா. மேக்கப் சாமான்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்கிறா பாருங்க. அப்புறம் நான் என்னோட வந்து அந்த ப்ளவுஸ் வந்து இந்த பாவாடைங்க வந்து கரெக்டாக வந்து அளவு எடுத்து பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ண வேண்டியது கட் பண்ணேன். ஏன்னா வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சுனாக்கா அளவு மாறி போச்சுனாக்கா அப்புறம் வந்து கரெக்டாக இருக்காது. அதனால வந்து கரெக்டாக அதோட சேஃபெல்லாம் கரெக்டாக பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுல, அது வந்து மேலே நாடாவை கட்டுற மாதிரி கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி பாவாடை வேணும்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணி எடுத்தேன். ஏமா வந்து இது இது கட் பண்ண கொஞ்சம் அப்படின்னாக்கா நாடா வரும்ல, உள்ள மேலே பாவாடை மாதிரி வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கீழே வந்து பார்டர்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் ஃபர்ஸ்ட்டு தைச்சிட்டு இருந்தேன். இந்த சாரி பாவாடை வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு பார்க்கும்போது என்னமோ மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் வந்து அந்த கீழே சைட்ல எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட்டு தைச்சிடலாம். தைச்சிட்டோம்னாக்கா வந்து நீட்டாக இருக்கும் கரெக்டாக. கொஞ்சம் வந்து இது பாவாடைங்கெல்லாம் வந்து அடிக்கடி தைச்சிக்கிட்டே இருந்தால் கொஞ்சம் நமக்கு வந்து அந்த கை சீக்கிரமாக ஒரு ஸ்பீடு வரும். இப்போ வந்து தைக்கிறது இல்லையா, ஸ்பீடு வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாயிருச்சு. மெதுவாக உட்காந்து தைச்சிக்கிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு வந்து ஒரே ஒரு நாள் தான் அந்த தீபாவளி கூத்துக்கோசரம் தான் என்னை வந்து இந்த மாதிரி சித்திரவதை பண்ணுவாங்க. போன வருஷம் தீபாவளிக்கு நான் எவ்வளோ நேரம் உட்காந்து தைச்சு கொடுத்தேன். ஆனால் வந்து என் பிள்ளைங்க வந்து அதை போடவே இல்லை. ஒரே ஒரு நாள் மட்டும் போட்டு அதுக்கப்புறம் போடவே இல்லை, அப்படியே வச்சுட்டாளுங்க. அப்புறம் சரி வாட்டி இதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த கீழே டாட்டெல்லாம் போட்டு அதில் கரெக்டாக அந்த ட்ரெஸ் எல்லாம் தைச்சு முடிச்சிட்டேன். தைச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து இது வந்து தைக்கணும். மடிப்பு அங்கே மேலே அந்த மடிப்பு மாதிரி இருக்கும்ல, அது வந்து கரெக்டாக ஃப்ளீட்ஸ் மாதிரி வச்சு கரெக்டாக அது தைக்கணும். அது தைச்சோம்னா கரெக்டாக அது ஈவனாக வரணும். அதுதான் இதுதான் பெரிய பிரச்சனை. ஏன்னா இந்த சாரீஸில் வந்து இந்த ஃப்ளீட்ஸ் எடுத்து தைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கரெக்டாக அதோட ஈவனாக 2 இன்ச்சுனா 2 இன்ச்சு, 1 இன்ச்சுனா 1 இன்ச்சு, 1.5 இன்ச்சுனா 1 இன்ச்சு, 1.5 இன்ச்சு கரெக்டாக அதோட அளவு வச்சு கரெக்டாக தைக்கணும். எனக்கு கொஞ்சம் வந்து தைச்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அயன் பண்ணிட்டா கொஞ்சம் ஈவனாக இருக்குமா. அப்புறம் வந்து நம்ம வந்து பாவாடை மேலே வந்து அந்த நான் இது கரெக்டாக வச்சு தைச்சோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். அதனால தான் வந்து எப்பயுமே வந்து நான் இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வந்து தைச்சதுக்கப்புறம் வந்து லேசாக வந்து அயன் பாக்ஸ் வச்சு நீ தேய்ச்சி விட்டுக்குவேன். அப்படி தேய்ச்சி விட்டோம்னா கொஞ்சம் அந்த மடிப்பு வந்து கலையாமல் இருக்கும் நம்ம வந்து மறுபடியும் தைக்கும் போது. அதனால தான் இந்த மாதிரி சரியாக அந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சு லேசாக தேய்ச்சி விடுறது. அப்புறம் கட்டும்போது ஒருக்கா வந்து இந்த மாதிரி நேர் பண்ணி வச்சு தேய்ச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அப்புறம் வந்து இந்த மாதிரி எல்லாம் தேய்ச்சி எடுத்தாச்சு. தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நான் வந்து அதே மாதிரி ஈவனாக வச்சு தேய்ச்சி எடுத்துட்றேன். பூரா இந்த மாதிரியே வச்சு நான் தேய்ச்சிக்கிறேன்.
நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு தைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து நான் எப்பயுமே வந்து லேசாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு தைச்சோம்னாக்கா கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே வந்து அந்த லைனிங் துணி வச்சு தைச்சிக்கலாம். இதை வச்சு தைச்சிட்டோம்னா இன்னைக்கு இவளோட பாவாடை மட்டும்தான் தைக்க முடிஞ்சு. ஒரே நாளில் வந்து பாவாடை மட்டும்தான் தைக்க முடிஞ்சுது. நாளைக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கணும். பெரியவளுக்கு தைச்சு கொடுத்துட்டோம்னாக்கா அப்புறம் ரெண்டாவது பாப்பாவுக்கு தைச்சு கொடுத்தல. கொஞ்ச நேரத்தில் வேலை தான். ஒரு மணி நேரம் உட்காந்தோம்னாக்கா ரெண்டு பேத்துக்குமே ஆயிரும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர், 1 ஹவரில், ஒரு ஹவரில் 1 ஹவர் இருக்கும். ஒரு மணி நேரத்தில் வந்து இந்த பாவாடை எல்லாம் முடிச்சிட்டேன். எல்லாம் அந்த வாங்கிட்டு வந்து எல்லாம் உட்காந்து கட்டிங் பண்ணி இதெல்லாம் கொஞ்சம் தைச்சு முடிச்சிட்டேன். கொஞ்சம் பொறுமையாக தைச்சோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அவசரத்தில் தைச்சோம்னாக்கா கொஞ்சம் கோணமானெல்லாம் போயிடும். அதனால வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லாம் தைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் தைச்சு முடிச்சது கொஞ்சம் அந்த ஒரு வச்சு தைக்கும் போது கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்புறம் பூரா அந்த லைனிங் துணி கொடுத்து அப்பா கொஞ்ச நேரம் இது சின்ன வேலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இது கொஞ்சம் மேனத்தை எடுத்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணோம்னாலும் அப்புறம் பார்க்கறக்கு அசிங்கமாயிரும். இதெல்லாம் கொஞ்சம் நீட்டாக இருந்தால் தான் பார்க்கறக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் சுருங்கினாலும் வந்து அதோட டிசைன் வந்து பார்க்குற சேஃப் வந்து நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் பார்த்து பொறுமையாக மெதுவாக தைச்சிட்டு இருந்தேன். எல்லாம் நீட்டாக ஓரளவுக்கு தைச்சு முடிச்சாச்சு. இப்போ பாப்பா கிட்ட கொடுத்தா, பார் பாப்பா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஃபர்ஸ்ட்டு செக் பண்ணியிருந்தேன். அந்த நாடாக்கு மேலே வந்து எக்ஸ்ட்ரா துணி ஒன்று மேலே வச்சிருந்தேன்ல, அதே தான் கட் பண்ணி அப்படியே வச்சு ஜாயின் பண்ணி தைச்சிட்டேன். ரெட் கலராக இருக்கும்ல மேலே பார்க்கறக்கு, நாடா வந்து கொஞ்சம் வந்து தனியாக அதுக்குன்னு துணி வச்சு தைச்சிட்டோம்னாக்கா பார்க்கறக்கு நீட்டாக இருக்கும். சைடு மட்டும் இன்னும் ஜாயின் பண்ணல. சைடு நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இது மேலே வந்து இந்த மேலே வந்து நாடா கட்டுவோம்ல, அதுக்கு தான் வந்து இந்த துணி வச்சு ஜாயின் பண்ணி தைச்சிக்கிட்டேன். சிம்பிளாக தான் ஒரு வேலை முடிஞ்சு போயிடும். கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு டைம் பாஸ் அந்த மாதிரியே இருக்கும். விட்டு போயிடுச்சு எனக்கு டைலரிங் வந்து ஸ்பீடு வர மாட்டேங்குது. இந்த மிஷின் வந்து நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க ஒர்த்தா ஒர்த் இல்லையான்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த துணி வந்து நான் தைச்சிட்டேன், எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கொடுக்கல. மிஷின் நூசியும் கட் ஆகல. ரொம்ப நாளாக இந்த மிஷின் தான் நான் தைச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் கொடுத்ததில்ல. ஏதோ தைச்சிக்கிட்டே இருந்தோம்னா, நாள் பூரா தைச்சிக்கிட்டே இருந்தோம்னாக்கா எனக்கு கொஞ்சம் வந்து இந்த மிஷின் வந்து கொஞ்சம் கடப்படு பண்ணுது. மற்றபடி இந்த மிஷின் வந்து எனக்கு ஜாஸ்தி எல்லாம் தொந்தரவு கொடுக்கறதில்ல. இப்போ பாருங்க, பாவாடை வந்து இவளுக்கு நல்லா தைச்சிட்டேன். ஆனால் வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணணும். சரி நாளைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இப்போ அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாமே லைன் ப்ரைஸாக நல்லா இருக்கும். நான் அயன் பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் அயன் பண்ணிட்டோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்க, இப்போ பாருங்க இவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு. கீழேயும் கொஞ்சம் லேசாக அப்படியே அயன் பண்ணி தைச்சிட்டோம்னாக்கா நல்லா இருக்கும். அப்புறம் சாமி கும்பிட்றதுக்காக தான் வந்து இந்த பக்கத்து வீட்டில் வந்து இது அப்புறம் பிரதோஷம் வந்து மூணாம் கிழமை வந்து சாமி கும்பிட்றேன்னாங்க. சரின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் வந்திருந்தோம். அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் சுரு பண்ணிட்டாங்க. இவர் எங்கள் நம்ம ஏரியாவில் இருக்கிற பூசாரி தாத்தா தான். அவர் தான் வந்து எல்லா வீட்டுக்கும் வந்து சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த பொண்ணு வந்து தமிழ், டெல்லி தமிழச்சி, டெல்லி தமிழ் பொண்ணு, இவங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. ஸோ டெல்லி தமிழச்சி வந்து வந்திருந்தாங்க. டெல்லி தமிழ் பொண்ணோட வீடு தான் இது. அவங்க சேனல் வச்சுருக்காங்க. அவங்களும் வீடியோஸ் போடுவாங்க. இந்த பொண்ணு தான். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் சாமி கும்பிட்டுருந்தோம். சாமி கும்பிட்டு குழந்தைங்கெல்லாம் வந்து பிளேட் இருக்குல்ல, பிளேட் எடுத்து வச்சுட்டு டப்பு டப்புன்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்க, அவங்க ஆட்டத்தை பாருங்க. வீடியோஸ் பண்ணுறாங்க அப்படி நிறுத்திட்டா. ஸ்பூன் எடுத்துட்டு மூணு குழந்தைங்க இருக்காங்க, மூணு பசங்க. அவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டு ஸ்பூன் வச்சு அடிச்சுக்கிட்டு மேலே தொட்டிக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் வந்து தீர்த்தம் கொடுத்தாங்க. தீர்த்தத்தை வாங்கிட்டு திருநீர் வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் நல்லா இருந்துச்சு. எங்களுது எங்கள் ஏரியாவில் எல்லாருமே வந்து சாமி கும்பிடுவாங்க. புரட்டாசி சனிக்கிழமை வந்து எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க. சில பேர் வந்து சாப்பாடு கூப்பிட்டு போடுவாங்க. நான் சிம்பிளாக எப்பயுமே பண்ணிடுவேன். ஏன்னா வந்து யாருமே எனக்கு சப்போர்ட்டிவ் இல்லை. அதனால வந்து நான் சிம்பிளாக வந்து சாமி கும்பிட்டு விரதத்தை முடிச்சுக்க. விரதமெல்லாம் இருக்கிறதில்ல, கொஞ்சமாக ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கிறது. என்னால் முன்ன மாதிரியெல்லாம் விரதம் இருக்கு, விரதம் இருக்கும்னு ஆசை தான். ஆனால் வந்து என்னால் இருக்க முடியறதில்ல, உடம்பு ஒத்துழைக்கிறது இல்லை. அப்புறம் வந்து சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாம்பார், அப்புறம் வந்து பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு வடை, அப்புறம் உளுந்த வடை, அப்புறம் வந்து கீரை, வாழைக்காய் பொரியல், அப்புறம் இது அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து முட்டைகோஸ் இது என்னது பூசணிக்காய் பொரியல், இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சாப்பிட்டே வந்துட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துக்க டெல்லி தமிழ் பொண்ணு அவங்க தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. டெல்லி தமிழச்சி, சாரி, டெல்லி தமிழச்சி அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட பேசிக்கிட்டே இருந்தேன். இவங்களும் சேனல் வச்சுக்காங்க. என்னோட சேனல் பற்றி நீங்கள் சொல்லுன்னா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து சொல்லிட்டு இருந்தா. டெல்லி தமிழச்சி அவங்க சேனல் பேர். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பேசிட்டு ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு கிளம்பி வந்தாச்சு.
இன்றைக்கி சின்னதாக தான் டே விலாக் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா வந்து அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன் போய் ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்காக. கலர் வந்து அந்த கலரில் செட் ஆகலை. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி தேடி பார்த்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இந்திக்காரங்க ட்ரெஸ் எல்லாம் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ஜிகு ஜிகுன்னு தான் போடுவாங்க. நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அது எடுத்து அவங்க அவங்க வெளியே ஃபங்க்ஷனுக்கு போனால் சரி அந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுவாங்க. அப்புறம் வந்து கருவாச்சோத்து வருதுல்ல, அதுக்காக எல்லாரும் வந்து புது ட்ரெஸ் எடுத்து போடுவாங்க. அதுக்காக தான் நான் அந்த வந்து வீடியோஸ் காமிச்சிருந்தேன். உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பெருமாள் சாமி கும்பிட்டாச்சு. நான் பண்ணுறதில்லேன்னு நினைக்காதீங்க, என்னால் செய்ய முடியறதில்ல, யாரும் சப்போர்ட்டுக்கு இல்லை. அதனால் வந்து நான் வந்து சிம்பிளாக சாமி கும்பிட்டுருவேன். நாலாம் கிழமைக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு, ஏன்னா நாலாம் கிழமை அப்பா வந்து சாமி கும்பிடுவார். ஸோ நானும் சரி சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருவேன். அப்படி தான் நடந்துட்டு இருக்குது. ஓகே, சரியா? இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.